தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருமந்திரம் பாயிரம் ஐந்து. திருமூலர் வரலாறு பாடல் தொன்னூற்றி ஒன்று. விளக்கிப் பரமாகும் மெய்ஞானச் சோதி அளப்பில் பெருமையன் ஆனந்த நந்தி துளக்கரும் ஆனந்த கூத்தன் சொற்போந்து வளப்பின் கயிலை வழியில் வந்தேனே. விளக்கம்: ஆகம வேதப் பொருளை விளக்கி அருளிய குருநாதன் பரம்பொருள் எனப்படும் உண்மையான ஞானத்தின் ஜோதி வடிவானவன். அளவிட முடியாத பெருமைகளை கொண்டவன். ஆனந்த வடிவானவன். மும்மலங்களையும் அறுக்கும் ஆனந்த நடனத்தை ஆடும் கூத்தன். சொன்ன சொல்லை கட்டளையாக ஏற்று அதன்படியே நானும் அரும்பெரும் வளங்கள் நிறைந்த திருக்கயிலாய வழியில் இந்த உலகம் தேடி வந்தேன். திருச்சிற்றம்பலம்.